ஹாய், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அருள்மிகு பாம்பன் குமரகுருதாசர் திருக்கோவிலில் தான் இருக்கிறோம். இது எங்கே இருக்குதுன்னா திருவான்மியூரில் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே என்ட்ரன்ஸில் நுழைவோம். நெய் விளக்கு ஏற்றி ஊதுபத்தி கொளுத்தி கும்பிட்றதுக்கு இடம் இருக்குது. ஆணுக்குள்ளே நெய் விளக்கெல்லாம் வைக்கிறாங்க. எங்கேனாலும் ஊதுபத்தி வைக்கிறாங்க. கீழேயே நிறையா இந்த சைடு வைக்கிறாங்க. அப்படியே போனோம்னா புறாக்கு எல்லோரும் தீனி போடுறாங்க. அதுக்கும் வாங்கி நம்ம என்ன வேணுமோ பொரி உடச்சக்கல்ல எதுனாலும் வாங்கி போடலாம். ஸ்ரீமத் சுப்பிரமணியதாசன் இவர் வந்து பாம்பன் சுவாமிகளோட சீடர். இந்த ஜீவசமாதி பாம்பன் சுவாமிகளுக்கு பின்னாடி இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இவரை தான் போய் கும்பிட்டுட்டு அப்புறமா தான் பாம்பன் சுவாமிகளை பார்க்க போனோம். இது இப்போ புதுசாக எடுத்து கட்டியிருக்காங்க அந்த கோவில். இந்த 12ஆம் தேதி வந்தால் தான் ஒரு மாதம் ஆகுது. 48 நாள் மண்டல பூஜைக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் போய் பார்த்துட்டு வாங்க. 12ஆம் தேதி வந்தால் தான் ஒரு மாதம் ஆகுது. சுற்றி மயில் தான், நான் எல்லா இடத்துலையும் மயில் தான் வச்சுருக்குறாங்க. இப்போ உள்ள நம்ம சாமி பார்க்க போகிறோம். இங்கே எப்படி இருக்குன்னா முருகருக்கு முன்னாடி சித்தர் சாமி வச்சுருக்காங்க. முன்னாடி இந்த இடத்துல சித்தர் சாமி ஜீவ சமாதி மாதிரி தான் இருந்துச்சாம். இந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது தான் முருகரை எடுத்து இங்கே வந்து வச்சிட்டாங்களாம். எங்கே பார்த்தாலும் மயில் சிலை தான் வச்சுருக்குறாங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு. வேறு எந்த இதுவுமே வைக்கவே இல்லை. 12 மணி வரை தான் அங்கே வந்து நடை திறந்துருக்கும். அதுக்கப்புறம் 4 மணி 4:30க்கு தான் திறப்பாங்களாம். இதுதான் பழைய மண்டபம். இங்கே தான் வந்து சித்தரையா வந்து முருகரை அவரே கட்டி வழிபட்ட இடமா. இப்போ இங்கே இருந்த முருகரை தான் அங்கே சித்தரோட ஜீவசமாதி மேலே கொண்டு போய் வச்சுருக்காங்களாம் கும்பாபிஷேகத்தோட. இதோ இதுதான் பாம்பன் சுவாமி அவர் வந்து இந்த இடத்துல தான் முருகர் வச்சு வழிபட்டு வந்தாங்களாம். இது அவங்க கட்டின இடம். இப்போ கும்பாபிஷேகத்தோட முருகர் அங்கே எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு வராங்க. முருகர் அதுக்கு முன்னாடி பாம்பன் சுவாமிகளையும் வச்சு சாமி கும்பிட்றாங்க.
இதில் உள்ளதெல்லாம் படிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தியானத்தில் இருந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்களும் ஒரு தடவை வந்து பாருங்கள். 48 நாள் கொள்ளை. பக்கத்துலேயே ஒரு சந்து தள்ளணும்னா சர்க்கரை அம்மன் சொல்லி அவங்களும் ஒரு ஜீவ சமாதி தான். நாங்கள் போகும்போது அவங்க இல்லை. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அன்னதானம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பும்போது மணி 1:15. அதனால் இங்கேயும் நட சாத்திட்டாங்க. 4 மணிக்கு தான் ஓப்பன். நீங்கள் எல்லோரும் போய் பார்த்துட்டு வாங்க.